Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாள் தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட இன்றைய வசனம் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். நாம் பழைய ஏற்பாட்டு காலத்திலே அநேக பலிகளை நாம் பார்க்கிறோம். பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி என்று சொல்லி அநேக பலிகளை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அந்த வழக்கம் வசனம் தெளிவாய் சொல்கிறது, கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? கீழ்ப்படிதல் தான் முதலாவது அவசியம் பிரியமானவர்களே. முதலாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா என்று சொல்லி பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் உங்களுடைய பொருத்தனைகளும் உங்களுடைய காணிக்கைகளும். முதலாவது கீழ்ப்படிய வேண்டும். அடுத்ததாக அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார், வசனங்கள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது, ஆண்டவர் வசனம் மூலமாக நமக்கு என்ன சொல்கிறார் என்பதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். வசனங்களுக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கீழ்ப்படிதலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்தலும் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவார் என்பது சந்தேகமில்லை பிரியமானவர்களே. இந்த காணிக்கைகளும் அநேகருக்கு உதவி செய்வதும் சபையிலே முன்மாதிரியாயிருப்பதும் அதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்டவருக்கு முன்பாக கீழ்ப்படிதலும் செவி சாய்த்தலும் அவசியம். ஜெபிக்கலாம். துதிகளின் மத்தியிலே வாசமாக இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, அதை கொடுத்த இந்த நல்ல வசனத்திற்காக நன்றி ராஜா. தேவரீர், உம்முடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாக வைக்க வேண்டுமா இந்த நேரத்தில் நாங்கள் தியானித்திருக்கிறோம். தேவரீர், உலக பிரகாரமாய் நாங்கள் காணிக்கைகளையும் பொருத்தனைகளையும் நாங்கள் செலுத்தினாலும் ராஜா, உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், உம்முடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறவர்களாய் எங்களை உத்தமமாய் நடக்கும்படியாய் வைக்க வேண்டுமாய் செபிக்கிறேன். நீரே எங்களை பரிசுத்தப்படுத்தும். உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க வாழ்நாள் முழுவதும் உம்முடைய வார்த்தைக்கு மட்டுமே நாங்கள் செவி சாய்த்து நடக்கும்படியாக வசனங்களை வாசித்து உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக வசனங்கள் மூலமாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். வசனங்கள் மூலமாக நீர் எங்களோடு பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். வசனங்கள் மூலமாக நீர் எங்களுக்கு கட்டளையிட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, உம்முடைய வசனம் ஒன்றே எங்களுக்கு போதும் ராஜா. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு கீழ்ப்படி எங்களுக்கு கீழ்ப்படிதலின் ஆவியை தாருங்க ராஜா. தேவரீர், உமக்கு செவி சாய்த்து வாழும் பொழுது உம்மிடத்திலிருந்து நாங்கள் பெருக்கமான ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த நேரத்திலே உம்மிடத்திலே எங்களை தாழ்த்துகிறோம் ராஜா. வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.